அனைவருக்கும் நமஸ்காரம். பிப்ரவரி மாத பலன். இந்த பலன் நெக்ஸ்ட் ஜென் நரேஷன் டிவி நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு சீர சிறப்புமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்கள் கேதுவின் காதலன் காயத்ரி சங்கர் பேசுகிறேன். இப்போது முதல்ல இந்த பிப்ரவரி மாதம் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த கும்ப ராசிக்கு பிப்ரவரி மாதம் மாத இறுதியில் தான் உங்கள் எண்ணங்கள் அத்தனையும் ஈடேறும். இப்படி எடுத்துக்கங்க. கும்ப ராசி கடந்த கால நிகழ்வுகள், அதாவது உடனே பலன் அல்லது உடனே ஒரு நிகழ்ச்சி சட்டென்று இன்சிடென்ட். இப்போ instant coffee, instant tea, instant food, ஒரு நொடியில் அப்படி மாற்றத்தை எதிர்பார்க்கிற நீங்கள் இந்த மாதம் கால தாமதமாக, ஆனால் இந்த மாதம் இறுதியில் நினைச்சு நிறைவேறும் இப்படின்னு சொல்லலாம். ஒரு மாதம் 30 நாள்னு வச்சுங்களேன். இந்த 20 நாள் கோயில் குளத்துக்கு ஆன்மீகத்துக்கு சுற்றி வாங்க, கடைசி 10 நாள் ஜெயிச்சிருவீங்க. அப்படி நீங்கள் வெளியில் சுற்றி வர முடியலன்னா மனசுக்குள்ளே போட்டு பிசைஞ்சு நடக்குமா நடக்காதா, போகலாமா போகக்கூடாதா, ஏன் நடக்கல, இப்படி நடக்கல, மன வருத்தங்கள் இந்த கும்பராசிக்கு இருக்கும். அப்போ அந்த வருத்தத்துக்கு நம்ம அப்படி கோயிலே போய் புண்ணியமாவது கொஞ்சம் தேத்திட்டு வந்துடலாம் இல்லையா? அல்லது நல்ல குருமார்கள் அல்லது பூர்வீகத்தில் சொந்த ஊர் கிராமத்துக்கு போனீங்கன்னா ஒரு 2 நாள் இருந்து ஆறாம் முறை நம்ம தெய்வத்தை எல்லாம் பார்த்துட்டு இப்படி வந்துடலாம். ஏனென்றால் கும்பத்திற்கு சட்டென்று எந்த பலனும் இப்பொழுது நடக்காது இந்த மாதம். ஆனால் மாத இறுதியில் கடைசி ஒரு 10 நாள் வச்சுங்களேன், சர்ன்னு வேகமாக நடந்துரும். அப்போது இந்த 20 நாள் மனம் பதபதைக்கிறது, மனம் கவலை கொள்கிறது, இப்படி இருக்கிறத விட அந்த 20 நாள் அதை எப்படி நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம்னா, சொந்த பந்தங்களை அல்லது நமக்கு பிடித்த குருமார்களை அல்லது பிடித்த கோயில்களை அல்லது தொலைதூர பயணத்திற்கு சென்று வாருங்கள். மனம் அலைச்சல் இல்லாமல், இன்னும் 20 நாள் நடந்துரும், இன்னும் 20 நாள் வரைக்கும் இப்படி தான் இருக்கும், இன்னும் 10 நாள் நல்லா இருக்கும் அப்படின்ற மனத்தேற்றல், மன மகிழ்ச்சி, மனம் மாற்றல், மனம் மாறிக்கொண்டிருக்கும். ஆக கும்பம் இந்த மாதம் உங்களுடைய கடைசி 10 நாட்களில்தான் உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். அதுவரை பொறுமையுடன் இருங்கள், அல்லது தெய்வத்தையோ குருமார்களையோ வணங்கி வாருங்கள். அந்த மனம் சலனம் இல்லாமல், சபலம் இல்லாமல், மன அலைச்சல் இல்லாமல், உளைச்சல் இல்லாமல் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு ஆல்டர்னேட் உண்டு. நம்ம எதிர்பார்க்குறோம் ஸ்பீடாக நடக்கணும், எல்லாமே உடனே நடந்துடணும். நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் கூட உடனே கொடுத்துருவீங்க. அப்போ நீங்கள் கொடுக்குற மாதிரியா இருந்தால் உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்க, அடுத்தவங்க அது மாதிரி தானே கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் நமக்கு அந்த கொடுப்பினை இல்லையே.
வளைஞ்சி நெளிஞ்சி குழஞ்சி அல்லது கஷ்டப்பட்டு கடைசியில் தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வரணும்னு விதி. அதை தான் இந்த ஜோதிட வாயிலாக நம்ம இந்த நெக்ஸ்ட் டிவி நேயர்கள் வாயிலாக சொல்வது என்னன்னா, கும்பம் 20 நாள் பொறுமையாக இருங்க, சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த மாதம் கடைசி 10 நாளில் வெற்றியை கொடியை நட்டு பறக்க விடுவீர்கள். நன்றி, நமஸ்காரம். இப்போ நம்ம இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியா இந்த பிப்ரவரி மாத பலனை சொல்லியிருக்கோம். இந்த பலன் சொன்னது சொன்னதே அனைவருக்கும் நடக்கும். இதன்படிதான் வாய்ப்புகளும் வருமானங்களும் இருக்கும். அதில் சிலருக்கு உதாரணம், ஒரு சர்வெண்ட்டுக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு மேனேஜருக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு சூப்பர்வைசருக்கு எவ்வளோ கிடைக்கும், அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றாற் போல வருமானங்கள் பெருகும், வருமானங்கள் குறையும். அதனால மேனேஜர் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, ஜோசியத்தில் சொல்லிட்டாரு, நமக்கு எங்கடா 1 லட்ச ரூபா சம்பளம்னு கேட்டக்கூடாது. அவரவர்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி ஏற்றங்களும் இறக்கங்களும் இருந்து கொண்டு இருக்கும். ஆக முழுமையாக எப்பொழுது நாம் வளருவோம், முழுமையாக எப்பொழுது நம்மளுடைய எல்லா காரியங்கள் செய்வோம் என்பதை அவரவர்கள் சுய ஜாதகமே சொல்லும், பேசும். அதனால ஜாதக ஆய்வுக்கும் சுய ஜாதக ஆய்வின் படி உங்களுக்கு முன்னேற்றம் எப்பொழுது என்பதை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஜாதக ஆய்விற்கு அழையுங்கள். நன்றி, நமஸ்காரம்.